ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரித்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
இன்று இந்த தாயானவள் உனக்கு கொண்டு வருகின்ற வாக்கினை நீ சரியாக கேட்டுக்கொள் என் தங்கமே. ஏனென்றால் இன்னும் 2 நாட்களுக்குள்ளாக உன்னுடைய குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நடத்துவதற்காக நான் சொல்கின்ற இவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அங்கே திட்டத்தை தீட்டி விட்டார்கள். அது உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய குடும்பத்தின் மீது நடக்க காத்து கொண்டிருக்கிறது. யார் என்ன செய்கிறார்கள், அதனால் உன்னுடைய குடும்பத்தில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட போகிறது என்பதை நான் முன்கூட்டியே உனக்கு சொல்லி விடுகிறேன். நான் சொல்லிவிட்ட பிறகு நிச்சயமாக உன்னால் இந்த பாதிப்பில் இருந்து தப்பித்து கொள்ள முடியும். எல்லோருக்குமே இது போன்ற வாய்ப்புகள் வாழ்க்கையில் கிடைத்து விடாது. என் பிள்ளையே, உனக்கு இந்த தாயானவளின் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையில் பிறகு நடக்க போகின்ற விஷயங்களை பற்றி முன்கூட்டியே நான் சொல்லிவிடுகிறேன். அப்படியானால் என் பிள்ளைக்கு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய அத்தனை திறமையும் வந்துவிடும். என்ன நடக்கும் என்று தெரியாமல் பயந்து கொண்டிருப்பதற்கு முன்பே இதுதான் நடக்கப் போகிறது என்று உனக்கு நான் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். அதிலிருந்து நிச்சயமாக நீ தப்பித்துவிட முடியும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏனென்றால் நான் முன்கூட்டியே உன்னிடம் சொல்லியதால் நீ அதனை எதிர்கொள்ள தயாராக இருப்பாய் அல்லவா? அதனால் என் தங்கமே, நீ எந்த விஷயத்தை நினைத்தும் வருத்தப்படாமல் வேதனைப்படாமல் உன் வாழ்க்கையில் நடக்க இருப்பது இந்த தாயானவளினுடைய ஆசிகளோடு நடக்கும் என்பதை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு பயப்படாமல் இரு. என் தங்கமே, அப்படி என்னதான் இன்னும் 2 நாட்களில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது என்றால், என் தங்கமே, அவர்கள் ஒரு நாளினை குறித்து கொண்டு அதனை எதிர்நோக்கி சிலர் நின்று கொண்டிருக்கிறார்கள். அன்று நாம் இவர்களுக்கு இந்த கெடுதலை செய்யலாம் என்று அவர்கள் எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் திட்டங்கள் உன் வாழ்க்கையில் செயல்படுத்தப்படுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியும். ஏனென்றால் நீ நான் சொல்கின்ற இவர்கள் ஒருவரோடுதான் நல்ல நட்பினை வைத்திருக்கிறாய். அவர்கள் சொல்வதை எல்லாவற்றையுமே அப்படியே நம்பிக்கொண்டிருக்கின்றாய். உனக்கு எதிராக இருப்பவர்களிடம் அவர்கள் உனக்கு தெரியாமல் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நீயோ அதை பற்றி அறிந்து கொள்ளாமல், அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி புரிந்து கொள்ளாமல் அவர்களோடுதான் பழகி கொண்டிருக்கிறாய். இந்த விஷயம்தான் இன்று அவர்களுக்கு சாதகமாக மாறியிருக்கின்றது. அவர்கள் உன்னுடைய எதிரியோடு கைகோர்த்து உன்னுடைய குடும்பத்திற்கு செய்ய நினைக்கின்ற விஷயம் ஒன்று நிச்சயமாக ஈடேறக்கூடிய கட்டத்திற்கு வந்துவிட்டது.
எனக்கு இந்த விஷயம் தெரிந்ததால் அதனை உன்னிடத்தில் சொல்வதற்காக ஓடோடி வந்து விட்டேன். என் தங்கமே, இப்பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்கள் என்ன சொல்கின்றார்கள் என்பதை உனக்கு நான் சொல்கிறேன். என் தங்கமே, நான் சொல்கின்ற விஷயம் உன்னுடைய வாழ்க்கையாக நிச்சயமாக மாறிவிடும். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கை என்று அது மாறிவிட்ட பிறகு அதிலிருந்து உன்னால் தப்பிக்க முடியாது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்களை சார்ந்தது, உன் மனதில் இருக்கின்ற சில எண்ணங்களை பொறுத்தது. நீ என்ன நினைக்கின்றாயோ அதைதான் சரி என்று நீ நினைக்கின்றாய். நீ என்ன செய்கின்றாயோ அதுதான் சரி என்று நீ மல்லு கட்டி கொண்டு இருக்கின்றாய். யாரேனும் நீ செய்வது தவறு என்று உனக்கு அறிவுரை கூறினால் நீ உன் பக்கம் இருக்கின்ற நியாயத்தை தான் எடுத்துரைக்கிறாயே தவிர அவர்கள் சொல்வதில் என்ன நியாயம் இருக்கிறது என்பதை நீ கண்டுகொள்வதில்லை. இதுதான் இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு காரணம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இன்று நடந்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை பற்றி நான் சொல்லிவிட்டால் நிச்சயமாக நீ இதிலிருந்து தப்பிக்க பல வாய்ப்புகள் இருக்கின்றது. என் தங்கமே, நீ யாரோடு நல்ல நட்போடு பழகி கொண்டிருக்கின்றாயோ அவர்கள் உன்னுடைய எதிரியோடு நல்ல நட்பை கொண்டவர்கள். இப்பொழுது நான் சொல்வது யார் என்பது உனக்கு நன்றாக புரிந்திருக்கும். நீ சொல்வதை அப்படியே கேட்டு அங்கே உடனடியாக தெரிவித்து விடுகிறார்கள். ஆனால் ஒருபொழுதும் அவர்கள் சொல்வதை உன்னிடத்தில் சொல்லியதில்லை. உன்னுடைய எதிரிகளுக்கு தான் அவர்கள் சாதகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் பேசுகின்ற பேச்சுக்கள் எப்பொழுதுமே தேன் போல இருக்கும். உன்னை அப்படியே நம்ப வைத்து விடுவார்கள். நீ ஒரு வார்த்தை அவர்களை பார்த்து நீங்கள் இப்படி செய்தீர்களா என்று கேட்டால் கூட அதற்கு அவர்கள் உன்னை அப்படியே பேசி நம்ப வைக்கின்ற அளவிற்கு பொய் சொல்வார்கள். என் தங்கமே, இப்பொழுது கூட நீ திருந்தவில்லை என்றால் வாழ்க்கையின் அகல பாதாளத்திற்கு நீ சென்று விடுவாய் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாம் நடந்து முடிந்த பிறகு நம் தாயானவள் அன்றே சொன்னாலே, ஆனால் நாம் நம் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ளாமல் விட்டு விட்டோமே என்று நீ புலம்பக்கூடாது. அதில் எந்த பலனும் இல்லை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் இன்று முதல் உனக்கு நல்ல தெளிவை கொடுக்க வேண்டும். கண்டிப்பாக அது கொடுத்தே தீர வேண்டும். ஏனென்றால் இத்தனை நாட்களாக தான் இந்த போலியான மனிதர்களுக்கு மத்தியில் நிற்பாய்.
எத்தனை அறிவுரைகளை சொன்னாலும், எத்தனை தான் உனக்கு தவறுகள் அவர்கள் செய்தாலும் நீ தெரியாதது போலவே நடித்து கொண்டிருப்பதும் உன் தலையில் நீயே மண்ணை வாரி தட்டி கொள்வதற்கு சமம் என்பதை முதலில் புரிந்து கொள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கை அல்லவா இது? இதில் அடுத்தவர்களினுடைய தலையீடு, அடுத்தவர்களினுடைய விஷயங்களை பற்றி பேசுவதோ உனக்கு ஒருபொழுதும் உன் வாழ்க்கைக்கு உதவாது என்பதை புரிந்து கொள். நீ உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர காத்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, இதையெல்லாம் எதிர்த்து நிற்க நீ பழகவில்லை என்றால் நீதான் இதனால் வருத்தப்பட போகிறாய் என்பதை முதலில் புரிந்து கொள். உன் வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்கும் பொழுது அதை பெறுவதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். மாறாக என்னுடைய பிள்ளை, நீ உன் வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிக்க தயாராகி விடாதே. இது போன்ற மனிதர்கள் உன் வாழ்க்கையில் செய்ய காத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு நாள் உன்னுடைய அனுமதியோடு உன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்து அழித்துவிடும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, அவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயம் உன்னுடைய மனதில் தேவையில்லாத எண்ணங்களை எழுப்பி உன்னுடைய குடும்பத்தை பற்றி தவறாக உன் மனதிற்குள் செய்திகளை பரப்பி உன்னை உன் குடும்பத்தில் இருந்து பிரிப்பதற்கு திட்டம் போடுகிறார்கள். உன் உடன் பிறந்தவர்களை பற்றி தவறானவற்றை மட்டுமே உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இந்த தாயானவள் இன்று உனக்கு ஒன்று சொல்கிறேன், அதை நீ தெளிவாக புரிந்து கொள். எத்தனை உறவுகள் வந்தாலும் இரத்த உறவு என்பது முக்கியமானது. ஒருபோதும் யாருக்காகவும் இவர்களை யாரிடத்திலும் விட்டு கொடுக்காதே. ஒருவேளை உங்களுக்குள் மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அவர்கள் உன்னை விட்டு பிரிந்து சென்றாலும் ஒரு நாளும் நீ அவர்களின் மீது வைத்திருக்கின்ற அன்பை மற்றவர்கள் முன்னிலையில் விட்டு கொடுத்து விடாதே. என் தங்கமே, அடுத்தவர்களுக்காக ஒரு நாளும் தன் சொந்த உறவுகளை நீ இழந்துவிடக் கூடாது என்பதை தான் இந்த தாயானவள் உனக்கு தெளிவாக அறிவுறுத்தி கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த விஷயத்தில் மட்டும் நீ தெளிவாக இருப்பாயானால், அதாவது உன்னுடைய உடன் பிறந்தவர்களை பற்றியோ உன்னை பெற்றவர்களை பற்றியோ யாரேனும் தவறாக ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது அவர்களை பற்றி பேசினால் உனக்கு கோபம் வரும். அதை ஒருபொழுதும் நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய் என்கின்ற எண்ணம் மற்றவர்களுக்கு வர வேண்டும். அதை விடுத்து நாம் என்ன வேண்டுமானாலும் இவர்களை பற்றி சொல்லலாம், இவர்கள் கேட்டுக்கொண்டுதான் இருப்பார்கள் என்று ஏளனமாக உன்னை எண்ணிவிடக் கூடாது. அதனால் எப்பொழுதுமே நீ செய்கின்ற விஷயத்தில் தெளிவாக உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். என்னாலுமே எதையுமே துணிந்து நில். என் தங்கமே, உன் வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அழகானதாக நிச்சயமாக மாறும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.